சிலிண்டர் வாங்கினா அரசாங்கம் போடுற மானியக் காசு இன்னும் வங்கிக்கு வரலையேன்னு வருத்தப்படுறீங்களா? இல்லனா இனிமே அந்த பணம் வருமா வராதான்னு குழப்பத்துல இருக்கீங்களா? பிரிய அப்ப இந்த காணொளி உங்களுக்கு தான். நீங்க வாங்குற சமையல் எரிவாயு உருளைக்கான உதவித்தொகை தொடர்ந்து கிடைக்கணும்னா நீங்க உடனே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது என்னன்னு இப்போ விலாவாரியா பார்ப்போம். அந்த முக்கியமான வேலை என்ன? அரசாங்கம் இப்போ மின்னணு முறையிலான அடையாள சரிபார்ப்ப இகேஒய்சியை கட்டாயமாக்கியிருக்காங்க. அதாவது அந்த எரிவாயு இணைப்பு உங்க பேர்ல தான் இருக்கா, நீங்க நிஜமாவே அந்த பொருளை பயன்படுத்துறீங்களான்னு அரசாங்கம் உறுதி செய்ய போறாங்க. இதுக்கு வர்ற மார்ச் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி தான் கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை செய்யணும்? நம்ம ஊர்ல நிறைய பேரு தகுதியே இல்லாம பொய்யான பெயர்கள்ல எரிவாயு இணைப்பை வச்சுக்கிட்டு அரசாங்க பணத்தை சுரண்டுறாங்க. இதை தடுத்து தகுதியுள்ள ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் அந்த உதவித்தொகை போய் சேரணுங்கிறது தான் அரசாங்கத்தோட நோக்கம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த சரிபார்ப்பை செய்யறது இப்போ ரொம்ப அவசியம். யார் கவனமா இருக்கணும்? அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு ஒன்பது உருளைகளுக்கு மட்டும்தான் மானியம் தருவாங்க. குறிப்பா நீங்க உங்க எட்டாவது அல்லது ஒன்பதாவது உருளையை முன்பதிவு செய்யும் போது இந்த சரிபார்ப்பை செய்யலைன்னா அந்த பணம் உங்க கணக்குக்கு வராது, பாதியிலேயே நின்னுடும். எப்படி செய்வது? நீங்க ரொம்ப அலைய வேண்டிய அவசியமே இல்லை. எரிவாயு அலுவலகம் போங்க. உங்க அடையாள அட்டை, ஆதார், அப்புறம் எரிவாயு இணைப்பு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு உங்க எரிவாயு விநியோக அலுவலகத்துக்கு போங்க. அங்க உங்க கைரேகைய வச்சு சரிபார்ப்பை முடிச்சுக்கலாம். அலைபேசி மூலமா உங்களுக்கு ஓரளவுக்கு அலைபேசி பயன்படுத்த தெரியும்னா அந்தந்த நிறுவனத்தோட செயலியை பதிவிறக்கம் செஞ்சு அதுல முகம் காட்டியோ இல்லனா ரகசிய எண் மூலமாவோ சரிபார்ப்பை முடிச்சுக்கலாம். பழைய காசு வருமா? இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, முன்னாடி ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக உங்க மானிய பணம் வராம நின்னிருந்தா கூட இப்போ நீங்க இந்த சரிபார்ப்பை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பழைய பணமும் உங்க வங்கி கணக்குக்கு வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகும் நீங்க செய்யலைன்னா உங்க இணைப்பை ரத்து செய்யவும் வாய்ப்பு இருக்கு. அதனால மக்களே, கடைசி நேரத்துல போய் கூட்டத்துல நிக்காம இப்போவே இந்த வேலையை முடிச்சு வச்சுக்கோங்க. என்ன மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அரசாங்கத்தோட இது போன்ற முக்கியமான திட்டங்கள் மற்றும் விழிப்புணர்வு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval அலைவரிசைக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். அப்படியே சமையல் எரிவாயு பயன்படுத்துற உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த காணொளியை பகிருங்க. அவங்களும் அவங்க பணத்தை பத்திரமா வாங்கிக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.